வாராகி என்பது இந்து மதத்தில் உள்ள ஏழு தாய் தெய்வங்களின் குழுவான மாத்ரிகாக்களில் ஒன்றாகும். ஒரு பன்றியின் தலையைத் தாங்கி வாராகி என்பது விஷ்ணு கடவுளின் பன்றி அவதாரமான வராகாவின் சக்தி பெண்பால் ஆற்றல். நேபாளத்தில் அவள் பராகி என்று அழைக்கப்படுகிறாள். ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் அவள் தண்டினி என்று போற்றப்படுகிறாள். வாராகி பொதுவாக தேவி சார்ந்த சக்திகளின் பிரிவில் போற்றப்படுகிறார். ஆனால் சைவம், சிவ பக்தர்கள் மற்றும் வைஷ்ணவம், விஷ்ணுவின் பக்தர்கள் ஆகியவற்றிலும் பொதுவாக வணங்கப்படுகிறார். அவள் வழக்கமாக இரவில் வழிபடப்படுகிறாள், இரகசிய வாமமார்கா தாந்திரிக நடைமுறைகளை பயன்படுத்தி. பௌத்த தெய்வங்களான வஜ்ரவராகி மற்றும் மரிச்சி ஆகியவை இந்து தெய்வமான வாராகியில் தோன்றியவை. புராணக் கதை. மார்க்கண்டேய புராண மத நூல்களிலிருந்து தேவி மகாத்மியாவின் சும்ப நிசும்ப கதையின்படி, மாத்ரிகாஸ் தெய்வங்கள் தெய்வங்களின் உடலில் இருந்து சக்திகளாக, பெண்பால் சக்திகள், தோன்றுகின்றன. வராகி வராகத்திலிருந்து படைக்கப்பட்டதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவள் ஒரு பன்றி வடிவம் கொண்டவள், ஒரு சக்கரம், வட்டு மற்றும் வாளுடன் சண்டையிடுகிறாள். வேதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள போருக்குப் பிறகு மாத்ரிகாக்கள் நடனமாடுகிறார்கள், பேய்களின் இரத்தத்தில் குளித்துவிட்டு. ரக்தபீஜா என்ற அரக்கனை கொல்வதை கையாளும் தேவி மகாத்மியாவின் கடைசி அத்தியாயத்தின்படி, போர் தெய்வமான துர்கா தன்னிடமிருந்து மாத்ரிகாக்களை உருவாக்கி அவர்களின் உதவியுடன் அரக்கன் படையைக் கொன்றார். ஷும்பா என்ற அரக்கன் துர்காவை ஒற்றை போருக்கு சவால் விடும்போது அவள் மாத்ரிகாக்களை தன்னுள் உள்வாங்கிக் கொள்கிறாள். வாமன புராணத்தில் தெய்வீக அன்னை சண்டிகாவின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து மாத்ரிகாக்கள் எழுகின்றன. சண்டிகையின் முதுகில் இருந்து வராகி எழுகிறாள். மார்க்கண்டேய புராணம் வராகியை வரம் அளிப்பவராகவும் வடக்கு திசையின் ராஜாவாகவும் போற்றுகிறது. ஒரு பாடலில் மாத்ரிகாக்கள் திசைகளின் பாதுகாவலர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். அதே புராணத்தில் மற்றொரு நிகழ்வில் அவள் எருமை மீது சவாரி செய்வதாக விவரிக்கப்படுகிறாள். தேவி பாகவத புராணம் கூறுகிறது, வாராகி மற்ற மாத்ரிகைகளுடன் பரம அன்னையால் உருவாக்கப்பட்டது. தேவைப்படும் போது மாத்ரிகாக்கள் பேய்களுடன் போரிடுவார்கள் என்று தாய் தெய்வங்களுக்கு உறுதியளிக்கிறார். ரக்தபீஜா அத்தியாயத்தில் வாராகி ஒரு பன்றி வடிவத்தைக் கொண்டிருப்பதாக விவரிக்கப்படுகிறார். ஒரு பிரேதா பிணத்தின் மீது அமர்ந்திருக்கும் போது தனது தந்தங்களால் பேய்களுடன் சண்டையிடுகிறார். வராக புராணத்தில் ரக்தபீஜாவின் கதை மீண்டும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு ஒவ்வொரு மாத்ரிகாவும் மற்றொரு மாத்ரிகாவின் உடலில் இருந்து தோன்றுகின்றன.
விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவியின் பின்புறத்தில் இருந்து சேஷா நாகத்தின் மீது விஷ்ணு உறங்கும் பாம்பு வாராகி தோன்றுகிறாள். அதே புராணத்தில் பொறாமையின் துணையை அசூயா வராகி பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறப்படுகிறது. மத்ஸ்ய புராணம் வாராகியின் தோற்றம் பற்றிய வித்தியாசமான கதையைச் சொல்கிறது. வாராகி மற்ற மாத்திரிகைகளுடன் சிவனால் உருவாக்கப்பட்டது. அந்த அரக்கன் அந்தகாசுரனைக் கொல்ல உதவுகிறான். அவன் இரத்தபீஜாவைப் போல அவரது சொட்டு இரத்தத்திலிருந்து மீளுருவாக்கம் செய்யும் திறன் கொண்டவன். சங்கங்கள். தேவி புராணம் முரண்பாடாக வாராகியை வராகாவின் தாய், வராகஜனனி என்றும் கிருதந்ததனுவிலிருந்து வெளிப்படும் கிருதந்ததனுசம்ப என்றும் அழைக்கிறது. கிருதந்ததானு என்றால் மரணத்தை ஆளுமைப்படுத்தப்பட்டது என்று பொருள்படும் மற்றும் இது வராகவின் பண்பாக இருக்கலாம் அல்லது மரணத்தின் கடவுளான யமனை நேரடியாக குறிப்பிடலாம். வேதத்தில் மற்ற இடங்களில் அவள் வைவஸ்வதி என்று அழைக்கப்படுகிறாள். மேலும் அவள் மண்டையோட்டுக் கோப்பையிலிருந்து குடிப்பதில் மூழ்கியவளாக விவரிக்கப்படுகிறாள். வைவஸ்வதி என்ற பெயரின் பொருள் வாராகி யமனின் சக்தியான யாமியுடன் தெளிவாக அடையாளம் காணப்படுவதை குறிக்கிறது. அவர் விவஸ்வான் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் வாராகி ஒரு கோலை பிடித்துக் கொண்டு எருமை மீது ஏறிச் செல்கிறார். இவை இரண்டும் யமனின் பண்புகளாகும். அனைத்து மாத்திரிகாக்களும் கடவுள்களின் வடிவத்தைக் கொண்டிருப்பதாக விவரிக்கப்படுகின்றன. அவை சக்திகள். சமஸ்கிருத எழுத்துக்களுடன் மாத்ரிகாக்கள் இணைந்த சூழலில் வாராகி ப, ஃப, ப, ப, ம ஆகிய மெய்ய எழுத்துக்களின் பாவகையை நிர்வகிப்பதாக கூறப்படுகிறது. தெய்வீக அன்னையின் ஆயிரம் பெயர்களின் தொகுப்பான லலிதா சஹஸ்ரநாமம் விசிகரன் என்ற அரக்கனை அழித்த வாராகியை அழைக்கிறது. மற்றொரு சூழலில் வாராகி பஞ்சமியாக பிரபஞ்சத்தின் மறுபிறப்பிற்கு காரணமான ஐந்தாவது பிரம்மாவான சதாசிவனின் மனைவியுடன் அடையாளம் காணப்படுகிறாள். மற்ற பஞ்ச பிரம்மாக்கள் ஐந்து பிரம்மாக்கள் பிரம்மா, கோவிந்தா, ருத்ரா மற்றும் ஈஸ்வரன் ஆகிய கடவுள்கள் முறையே படைத்தல், காத்தல், அழித்தல் மற்றும் கலைத்தல் ஆகியவற்றின் பொறுப்பில் உள்ளனர். இன்னுமொரு சூழலில் வாராகி கைவல்யரூபிணி என்று அழைக்கப்படுகிறார். இது கைவல்யத்தை ஆன்மாவை பொருளிலிருந்து விலக்குதல் அல்லது மேலும் மாறுதல்கள், முக்தியின் இறுதி வடிவம், முக்தி. மாற்றிகாக்கள் ஒரு நபரின் உடலில் வசிப்பதாகவும் நம்பப்படுகிறது. வாராகி ஒரு நபரின் தொப்புளில் வசிப்பதாகவும் மணிப்பூரா, சுவாதிஷ்டானம் மற்றும் மூலாதார சக்கரங்களை நிர்வகிப்பதாகவும் விவரிக்கப்படுகிறது. ஹரிப்ரியா ரங்கராஜன் தனது Images of Varahi an Iconographic Study என்ற புத்தகத்தில் வாராகி வேறு யாருமல்ல, வாக்தேவி, பேச்சின் தெய்வம் என்று கூறுகிறார். உருவப்படம். வாராகியின் உருவப்படம் மத்ஸ்ய புராணம் மற்றும் பூர்வ கர்ணகாமம் மற்றும் ரூபமண்டனம் போன்ற ஆகமங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. தாந்திரிக உரையான வாராகி தந்திரம் வாராகிக்கு ஐந்து வடிவங்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறது.
ஸ்வப்ன வாராகி, கண்ட வாராகி, மஹி வாராகி, பைரவி, கிரச்ச வாராகி மற்றும் மத்ஸ்ய வாராகி. மாத்ரிகாக்கள் கடவுள்களின் சக்திகளாக உருவம், நகைகள் மற்றும் மலை போன்றவற்றில் அந்த கடவுள்களை ஒத்திருப்பதாக விவரிக்கப்படுகிறது. ஆனால் வாராகி வராகத்தின் பன்றி முகத்தை மட்டுமே பெறுகிறார். வாராகி பொதுவாக புயல் மேகத்துடன் ஒப்பிடக்கூடிய கருப்பு நிறத்துடன் மனித உடலில் தனது குணாதிசயமான விதை முகத்துடன் சித்தரிக்கப்படுகிறாள். பன்றிக்கும் பெண்ணுக்கும் உள்ள தொடர்பு இழிவானதாக காணப்படுவதாக அறிஞர் டொனால்ட்சன் நமக்கு தெரிவிக்கிறார். ஆனால் ஆக்கிரமிப்பாளர்கள், புதிய ஆட்சியாளர்கள் மற்றும் அத்துமீறுபவர்களிடமிருந்து நிலத்தை பாதுகாக்கும் சாபங்களிலும் சங்கம் பயன்படுத்தப்படுகிறது. எப்போதாவது அவள் வராகாவைப் போலவே பூமியை தன் தந்தங்களில் வைத்திருப்பதாக விவரிக்கப்படுகிறாள். அவள் கரண்ட முகுடத்தை அணிந்திருக்கிறாள், ஒரு கூம்பு வடிவ கூடை வடிவ கிரீடம். வாராகி நின்று, அமர்ந்து அல்லது நடனமாடுவது போல் சித்தரிக்கப்படலாம். வாராகி பெரும்பாலும் பானை வயிறு மற்றும் முழு மார்பகங்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். அதே சமயம் மற்ற அனைத்து மாத்ரிகாக்களும் சாமுண்டாவைத் தவிர மெல்லியதாகவும் அழகாகவும் சித்தரிக்கப்படுகிறார்கள். பிரபஞ்சத்தை தன் வயிற்றில் வைத்திருக்கும் விஷ்ணுவின் யோகநித்ராவுடன் வாராகி அடையாளம் காணப்படுவதால் புகர்பா பரமேஸ்வரி ஜகத்தாத்ரி அவள் பானை வயிற்றைக் காட்ட வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறது. மற்றொரு கோட்பாடு பானை வயிறு ஒரு தாய்வழி அம்சத்தை பிரதிபலிக்கிறது என்று கூறுகிறது. டொனால்ட்சன் இதை ஆர்வமுள்ளவர் என்று விவரிக்கிறார், ஏனெனில் வாராகி மற்றும் சாமுண்டா தெய்வீக தாயின் பயங்கரமான அம்சத்தை சிறந்த எடுத்துக்காட்டு. ஆறாம் நூற்றாண்டு ராமேஸ்வர குகையில் குகை இருபத்தொன்று எல்லோரா குகைகளில் வாராகி மனித முகமாகவும் மெல்லியதாகவும் சித்தரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்க விதிவிலக்கு ஆகும். ஏழு மாத்ரிகாக்களின் குழுவின் ஒரு பகுதியாக அவள் இங்கே சித்தரிக்கப்படுகிறாள். மூன்றாவது கண் அல்லது பிறை சந்திரன் அவளது நெற்றியில் இருப்பதாக விவரிக்கப்பட்டுள்ளது. வாராகி இரண்டு, நான்கு, ஆறு அல்லது எட்டு கைகளை உடையவராக இருக்கலாம். மத்ஸ்ய புராணம், பூர்வகர்ணகாமம் மற்றும் ரூபமண்டனம் ஆகியவை நான்கு கரங்களைக் கொண்ட வடிவத்தை குறிப்பிடுகின்றன. அவள் ஒரு காண்டா, மணி, ஒரு சாமர, ஒரு யாக்கின்வால், ஒரு சக்ரா, டிஸ்கஸ் மற்றும் ஒரு கடா, கதாளம் ஆகியவற்றை எடுத்துச் செல்கிறாள் என்று ரூபமண்டனா கூறுகிறது. மத்ஸ்ய புராணம் காண்டாவை தவிர்த்துவிட்டு நான்காவது ஆயுதத்தை குறிப்பிடவில்லை. பூர்வ காரணகாமம் ஷரங்கம், விஷ்ணுவின் வில், ஹாலா, கலப்பை மற்றும் முசுலா, பூச்சி ஆகியவற்றை அவள் வைத்திருப்பதாக குறிப்பிடுகிறது. நான்காவது கை அபயா பாதுகாப்பு சைகை அல்லது வரதா முத்திரையில் ஆசீர்வாத சைகை பிடிக்கப்பட்டுள்ளது. தேவி புராணம் வாள், இரும்புக் கயிறு மற்றும் கயிறு என அவளது பண்புகளை குறிப்பிடுகிறது. மற்றொரு விளக்கம் அவளுடைய தலைமுடி சிவப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறது.
அவள் ஒரு தடியை வைத்திருக்கிறாள் மற்றும் மண்டை கோப்பை கபாலா குடிக்கிறாள். வாராகினி நிக்ரஹஸ்தக ஸ்தோத்ரா அவளது பண்புகளை கலப்பை, ஒரு பூச்சி, ஒரு மண்டை ஓடு மற்றும் அபய முத்திரை என விவரிக்கிறது. வாமன புராணம் அவள் சேஷாவின் மீது அமர்ந்திருப்பதை விவரிக்கிறது. அக்னி புராணம் அவள் கடா, சங்கு, வாள் மற்றும் அங்குசா, ஆடு ஆகியவற்றை பிடித்திருப்பதை விவரிக்கிறது. மந்திரமகோதாதி அவள் வாள், கேடயம், கயிறு மற்றும் கோடு ஆகியவற்றை ஏந்தியதாக குறிப்பிடுகிறது. விஷ்ணுதர்மோத்தர புராணம் ஆறு கரங்களைக் கொண்ட வாராகியை விவரிக்கிறது. நான்கு கைகளில் தண்டம், தண்டனை தண்டு, கேடகம், கேடகம், கட்கா, வாள் மற்றும் பாஷா, கயிறு ஆகியவற்றை பிடித்திருப்பதையும் மீதமுள்ள இரண்டு கைகள் அபய மற்றும் வரத முத்திரையில் இருப்பதையும் விவரிக்கிறது. ஆசீர்வாத சைகை. அவள் ஒரு சக்தி மற்றும் ஹாலை, கலப்பை வைத்திருக்கிறாள். அத்தகைய வாராகி சிற்பம் அவனேசியில் காணப்படுகிறது. நடனமாடும் சிவனுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளது. மாட்ரிகாக்கள் அடிக்கடி சித்தரிக்கப்படுவது போல அவள் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தையை பிடித்தபடியும் சித்தரிக்கப்படலாம். மத்ஸ்ய வாராகி இரு கரங்களுடன், சுழல் சுருள் முடியுடன், மீன், மத்ஸ்யா மற்றும் கபாலத்தை வைத்திருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். மீன் மற்றும் ஒயின்கப் கபாலா ஆகியவை வாராகியின் தாந்திரிக சக்த உருவங்களின் சிறப்பு பண்புகளாகும். இந்த மீன் தாந்திரிக விளக்கங்களுக்கு பிரத்யேகமானது. வாராகியின் வாகனம் வாகனம் பொதுவாக எருமை, மகிஷா என்று விவரிக்கப்படுகிறது. வைஷ்ணவ மற்றும் சாக்த உருவங்களில் அவள் தாமரை பீடத்தில் பீடத்தில் அல்லது அவளது வாகனத்தில் ஒரு எருமை அல்லது அதன் தலையில் அல்லது ஒரு பன்றியின் மீது, ஒரு பாம்பு, ஷேஷா, ஒரு சிங்கம் அல்லது கருடன் மீது நின்று அல்லது அமர்ந்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். விஷ்ணுவின் கழுகு மனிதன் வாகனம். தாந்திரீக சக்தா படங்களில் வாகனம் குறிப்பாக எருமை அல்லது பிணமாக பிரேதாசனா இருக்கலாம். ஒரு யானை அதன் வாகனமாக சித்தரிக்கப்படலாம். தேவி தன் குதிரையான ஜம்பினியின் மீது சவாரி செய்வதாகவும் விவரிக்கப்படுகிறது. கருடன் அவளுடைய உதவியாளராக சித்தரிக்கப்படலாம். அவள் கல்பக மரத்தின் அடியில் அமர்ந்திருப்பதையும் சித்தரிக்கலாம். சப்த மாத்ரிகா குழுவின் ஏழு தாய்மார்கள் ஒரு பகுதியாக சித்தரிக்கப்படும் போது வாராகி எப்போதும் மாத்ரிகாஸ் வரிசையில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். எனவே பஞ்சமி ஐந்தாவது என்று அழைக்கப்படுகிறது. தெய்வங்கள் வீரபத்ரா, சிவனின் கடுமையான வடிவம், மற்றும் விநாயகர், சிவனின் யானை தலை மகன் மற்றும் ஞான கடவுள் ஆகியோரால் சூழப்பட்டுள்ளன. வழிபாடு. வாராகியை.